Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சகரியா நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்களேன், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்று சொன்னால் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னா, பலம் என்று சொல்லும் பொழுது ஒரு ஆர்டினரி ஆன ஒரு காரியத்தினால் அல்ல, நம்முடைய பலத்தினால் அல்ல, நம்முடைய பராக்கிரமத்தினால் அல்ல, ஆனால் ஆவியினாலே எல்லாம் ஆகும். அப்படி என்றால் பரிசுத்த ஆவி நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவர் எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், செருபாபேலுக்கு இந்த வார்த்தை கிடைத்தது. செருபாபேலுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை அவன் செய்யும்படியாக கர்த்தர் அவன் கரங்களை பலப்படுத்தினார். பாருங்களேன், ஆலயம் கட்டும்படியான காரியத்தை ஒரு பெரிய தரிசனம் அவனுக்கு நேராய் இருந்தது. அதே நேரத்திலே அவனுக்கு முன்பதாக பெரிய பர்வதங்களும் இருந்தது. பாருங்களேன், இந்த பெரிய பர்வதங்கள் தடையாய் இருந்தாலும் அந்த வார்த்தை அவனுக்கு நேராய் வருகிறது. நீ இதை உன் பலத்தினால செய்ய மாட்ட, உன்னுடைய பராக்கிரமத்தினால இதை செய்ய மாட்ட, தேவ ஆவியினால் இதை செய்வாய். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எந்த பெரிய பர்வதங்கள், எந்த பெரிய தடைகள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு பலனை கொடுக்கிறது மட்டுமல்லாமல் பெரிய சவால்களை தாண்டி அவர் திட்டத்தை நிறைவேற்ற உங்களுக்கு உதவி செய்வார். இயேசுவின் நாமத்தில் செருபாபேலின் தேவன் உங்களோடு கூட இருந்து அவர் ஆவியினால் உங்களுக்கு பலனை தருவார். சில பலன் ஒரு குறிப்பிட்ட பலனாக தான் இருக்கும். ஆனால் ஆவியினால் கிடைக்கக்கூடிய பலன் சகலத்தையும் செய்ய முடியும். இன்னும் கூடுதலாய் சொல்லுகிறேன், அவர் திட்டத்தை நிறைவேற்ற கர்த்தர் உங்களுக்கு இந்த பலனை தருவார். ஆவியினால் வருகிற பலன் உங்கள் ஆவிக்குள்ளே, உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே அது வந்து உங்களை இன்னும் பலப்படுத்த போகிறது. எந்த சவால்கள் இருந்தாலும் இந்த நாளில் நீங்க சொல்ல போறீங்க, என் ஆவியினாலே, கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும், கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும், என் பலத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லுங்க. அவர் உங்களுக்காக யாவையும் செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you.